மோடி அவர்கள் வந்து ஆன்மீகம் தியானம் தான் வந்திருக்காரு, அதற்கு எதற்கு இவ்வளவு கண்டனங்கள், இவ்வளவு எதிர்ப்புகள்?
நேற்று சாயங்காலம் 30ஆம் தேதியோட பிரச்சாரத்தெல்லாம் முடிச்சிடணும். ஆனால் மோடி என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பாருங்க. 30ஆம் தேதியே கன்னியாகுமரி வந்துட்டார். வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ அதை சுற்றியே எல்லா செய்திகளும் இயங்கிக்கிட்டு இருக்கு. நான் பிரச்சாரமே பண்ணலைன்னு சொல்றதையே ஒரு பிரச்சாரமாக மாற்றிருக்காரு. 2014 பார்த்தீங்கன்னா பிரதாப்கர் அப்படின்னு ஒரு கோட்டை, அந்த கோட்டையில் போய் உட்காந்து தியானம் பண்ணுறேன் அப்படின்னாரு. 2019 பார்த்தீங்கன்னா கேதார்நாத்தில் போய் அங்கே ஒரு குகையில் ஏசி ஈசி எல்லாம் செட் பண்ணி அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணுறேன் அப்படின்னாரு. இப்போ கடைசியாக வந்து எங்கே வந்திருக்கிறாரு? விவேகானந்தர் பாறைக்கு. அவரை மாதிரி ஒரு விளம்பர பைத்தியம் உலகத்திலேயே நம்ம பார்க்க முடியாது. The best narcissist in the world அப்படின்னு சொல்லலாம். இது இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, விவேகானந்தர் முதல்ல அந்த பாறையில் போய் தவம் பண்ணாரா இல்லையான்லாம் யாருக்கும் தெரியாது. அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது, எந்த சாட்சியும் கிடையாது. இது இந்த RSS குரூப்பும் ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்தவர்களும் சேர்ந்துக்கிட்டு கிளப்பி விட்ட ஒரு புருடா அது. இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களின் முக்கிய வருமானம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வர டூரிஸ்ட்டை வச்சு தான் அங்கே இருக்கக்கூடிய கடைகளில் விற்கக்கூடிய பொருட்கள், உணவுப் பொருட்கள், சாப்பாடு, ஹோட்டலு எல்லாமே. இப்போ இவர் வராருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நாகர்கோவில் எல்லையை தாண்டி யாருமே உள்ள வரக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ மொத்தமாக கன்னியாகுமரி வந்து டோட்டலாக பிளாக் அவுட். அப்போ இந்த 3 நாட்களும் அந்த வியாபாரிகள் எல்லாருக்கும் தொழில் போச்சு. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தோட மொத்த ஆப்ரேஷன்ஸும் ஸ்டாண்ட் ஸ்டில்லுக்கு வந்துச்சு. மீனவர்கள் கடலில் போய் மீன் பிடிக்கக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ எல்லாரோட வாழ்வாதாரத்தையும் அழிச்சிட்டு இந்த ஒரு ஆள் பண்ணிட்டு இருக்க பைத்தியக்காரத்தனத்தால் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் பதவி விட்டு போகிற இடத்துக்கெல்லாம் போக மாட்டார். ஏன்னா பண்ணி வச்சிருக்கிற கூத்து புறம் அவ்வளோ கூத்தடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு கேஸ்லையும் உள்ளே வச்சாங்கன்னா அவர் சாவர வரை ஜெயிலில் தான் இருக்கணும். மக்கள் தான் வீதியில் இறங்கி போராட வேண்டும். மக்கள் வீதியில் இறங்கி போராடினாதான் இதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். இல்லைன்னா இவங்க வந்து டெல்லியில் ஏதாவது பெரிய கலவரத்தை உருவாக்குவாங்க, நான் 10 முஸ்லீம்ஸை அடித்து கொல்லுவாங்க. இது மாதிரி விஷயங்களெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் தான்.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் எழுத்தாளர் மற்றும் வரலாற்று ஆய்வாளர் திரு TS Krishnavel அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மோடி அவர்கள் வந்து கன்னியாகுமரிக்கு ஆன்மீகம் தியானம் வந்திருக்காரு. அவர் ஆன்மீகம் தியானம் தான் வந்திருக்காரு, அதற்கு எதற்கு இவ்வளவு கண்டனங்கள், இவ்வளவு எதிர்ப்புகள்?
அதாவதுமா, எலெக்ஷன் கமிஷனோட டைரக்டிவ் படி தேர்தலுக்கு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லா விதமான பிரச்சாரங்களும் நிறுத்தப்படணும். அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா நேற்று சாயங்காலம் 30ஆம் தேதியோட பிரச்சாரத்தெல்லாம் முடிச்சிடணும். ஆனால் மோடி என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பாருங்கள். 30ஆம் தேதியே கன்னியாகுமரி வந்துட்டார். வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ அதை சுற்றியே எல்லா செய்திகளும் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ இதுவே நேரடியாக தேர்தல் கமிஷன் சொன்னக்கூடிய அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு எதிரானது. எந்தவித பிரச்சாரமும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறமும் நான் பிரச்சாரமே பண்ணலைன்னு சொல்கிறதையே ஒரு பிரச்சாரமாக மாற்றிருக்காரு. நான் எதுவுமே பண்ணல பாருங்க, நான் போய் தியானம் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதையே ஒரு ஆக்டிவிட்டியாக மாற்றிட்டார். No activity has become an activity. அப்போது இது வந்து நேரடியாக தேர்தல் கமிஷனோட டைரக்டிவ்ஸுக்கு எதிரானது. இப்போ இதைத்தான் சொல்லி நேற்று காலையிலே போய் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் காங்கிரஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் அந்த கேஸை எடுக்கலை அவங்க. இதுக்கப்புறம் எடுத்தாலும் என்ன, எடுக்கலைனாலும் ஒன்றும் கிடையாது, அதான் எலெக்ஷனே முடிய போகுது. இது மாதிரி மோடி பண்ணக்கூடிய வேலைகள் பூராமே எல்லாமே வேண்டுமென்றே செய்யக்கூடிய அவரை மாதிரி ஒரு விளம்பர பைத்தியம் உலகத்திலே நம்ம பார்க்க முடியாது. The best narcissist in the world அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நபராகத்தான் மோடி இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் என்னெல்லாம் இடைஞ்சல் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அந்த விவேகானந்தர் ராக்காக இருந்தாலும் சரி, பக்கத்தில் நம்ம ஐயன் திருவள்ளுவர் சிலை இருக்கக்கூடிய ராக்காக இருந்தாலும் சரி, அங்கு செல்லும் பயணிகள் உணவுப் பொருட்கள் எதையுமே கொண்டு போவதற்கு அனுமதி கிடையாது. ஏன் அப்படின்னா டெய்லி லட்சக்கணக்கான பேர் வராங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அந்த டெட்ரா பேக் பேக்கெட்டு இல்லை பிளாஸ்டிக் கவர்னு எல்லாத்தையும் கொண்டாந்து கடலில் போட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அந்த இடத்த சுத்தம் பண்ண முடியாது. கரெக்டாக? அதுக்காகவே அங்கே அனுமதி கிடையாது. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா காவல்துறையை சார்ந்த போலீஸ்மேன் மட்டும் கிட்டத்தட்ட 2000 பேர் போயிருக்காங்க. எங்கள் அந்த தியான மண்டபம் பகுதியிலே விவேகானந்தர் ராக்கிலேயே கொண்டு போய் 2000 பேரை விட்டுருக்காங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள், இங்கே சென்னையில் சாதாரணமாக நம்மளால் இந்த வெயிலில் ஒரு ஆட்டோலேயோ கேப்லேயோ போகிறதே நமக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதுவும் அந்த மொட்டை பாறையில் 2000 பேரும் வெயிலில் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இது தேவையான வேலையா? எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிரானதுன்னு விட்டுருவோம். இதுக்கு அடுத்த கட்டத்தில் என்னென்னு யோசிச்சு பாருங்கள், 2000 பேர் தேவையில்லாமல் அங்கே வெயிலில் கிடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த விவேகானந்தர் இல்லம்னு அங்கே வச்சுருக்கிறாங்களே, அங்கே வந்து உணவுப் பொருள்கள்லாம் எதுவுமே கிடைக்காது. இப்போ இவங்க ஒரு கிச்சன் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கிச்சன் வந்து யாருக்கு? மோடிக்கு. சரியா? மோடிக்காக சிறப்பாக பாதுகாப்பான முறையில் சமைக்கிறதுக்கு தனியாக ஒரு கிச்சன். அது மட்டும் போதுமா? இந்த 2000 காவலர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு இந்த 3 நாளைக்கு அவங்களுக்கும் சாப்பாடு வேணும்ல. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 6 போர் கப்பல்களை கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க, பிரதமர் வந்திருக்காருன்னு பாதுகாப்புக்கு. அது போக கோஸ்ட் கார்டுன்னு சொல்லி அதில் ஒரு 8 யூனிட் வந்திருக்கிறாங்க. இது வரை நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியாது, மார்க்கோஸ் அப்படின்னு ஒரு படை. நானும் இது வரை கேள்விப்பட்டதில்லை, இப்போ தான் கேள்விப்படுறேன். இது இருக்கிறாங்க, இப்போ தான் நமக்கு தெரிய வருது. இந்த மார்க்கோஸ்ன்றது யாருன்னா, நாம் இங்கே ரோட்டில் பார்க்கக்கூடிய அந்த பிளாக் கேட் கமாண்டோஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பிளாக் கேட் கமாண்டோஸ் மாதிரி இவங்க கடலில் உள்ள கமாண்டோஸ்.
ஓ.
இப்போ அந்த கடலில் உள்ள கமாண்டோஸ் எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்கன்னா 40 பேர் வந்திருக்கிறாங்க. அதாவது ஒரு கமாண்டோ அப்படின்னு சொன்னால் அவர் கமாண்டோவாக உருவாகுவதற்கு எடுக்கக்கூடிய அந்த ட்ரைனிங் இருக்க, அந்த ட்ரைனிங்கே கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா செலவாகும். கிட்டத்தட்ட 2 ஆண்டோ 3 ஆண்டு அந்த கமாண்டோ ட்ரைனிங் போகும். எப்படி தெரியும் அப்படின்னா, நான் நேரடியாகவே ஒரு கமாண்டோவை ஒரு தடவை சந்திக்கிறேன். எப்படி சந்திக்கிறேன்னா, அது ஒரு வித்தியாசமான சந்திப்பு.
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பைக்கில் வந்துக்கிட்டு இருக்கோம். அடையாறுலேருந்து வரும்போது இந்த கவர்னர் மாளிகை பக்கத்தில் பைக்கு கொஞ்சம் ஏதோ கராமரான்னு ஏதோ பண்ணிச்சு. ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு ஃபோன் பண்ணி ஆளை வர சொல்லிட்டு நின்றுட்டுருக்கோம். நின்றுட்டு இருக்கும்போது பார்த்தா உள்ளே இருந்து ஒரு கமாண்டோ அங்கே நின்றுட்டு ஏய் அப்படின்னு கையை காமிக்கிறார். நாங்கள் அங்கெல்லாம் பயந்தே போயிட்டேன் நான். நம்மளை பார்த்து எதுக்குடா கையை கட்டுறாரு அப்படின்னு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த AK-47 கன்னோட அங்கேருந்து தட்ட தட்டன்னு ஓடி வர்றாரு. நம்ம ஒன்றுமே பண்ணலையடா, இங்கே சும்மா தானே நிப்பாட்டணும், என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையேன்னு பார்த்தா அங்கேருந்து நேராக வந்து மாப்பிள்ளை என்ன தெரியுதா அப்படின்றோம். யாருன்னு பார்த்தா காலேஜில் என் கூட படித்தவர் அவர். காலேஜில் படிக்கும்போதே அவர் என்சிசியில் இருந்தார். 3 வருஷம் இருந்து பி சர்டிஃபிகேட் வர பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் இராணுவத்தில் போய் சேர்ந்துட்டார். அவர் அப்போவே வந்து மேரத்தான் ரன்னர். அப்போது அவர்கிட்ட பேசும்போது தான் அவர் சொன்னார், இது மாதிரி அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஆக முடியாதுமா, அது கிட்டத்தட்ட 3 வருஷம் போட்டு உயிர் எடுத்துருவாங்க அப்படின்னா அந்த ட்ரைனிங்கை பற்றிலாம் சொல்லியிருக்காரு. அப்போ அவ்வளோ கடினமான ட்ரைனிங்லாம் எடுத்த நபர்கள் வந்து சுமார் 40 பேரை வேலை வெட்டி இல்லாமல் சும்மா வெட்டியாக கொண்டாந்து அங்கே உட்கார வச்சுருக்காங்க. சரி, ஒரு நாட்டின் பிரதமர் தான், இல்லைன்னுலாம் சொல்ல. அதுக்காக இவர் தியானம் இருக்கணும்னா எங்கே இருக்கலாம்? டெல்லியில் அவர் வீட்டிலே இருக்க வேண்டியது தானே. அவர் வீட்டில் இருந்தால் தியானம் பண்ண முடியாதா என்ன? தியானம் பண்ணுறதுக்கு இவர் இதையே ஒரு வேலையாக பண்ணிகிட்டு இருக்காரு. 2014 பார்த்தீங்கன்னா பிரதாப்கர் அப்படின்னு ஒரு கோட்டை, அந்த கோட்டையில் போய் உட்காந்து தியானம் பண்ணுறேன் அப்படின்னாரு. எதுக்கு? அந்த கோட்டை வந்து அவுரங்கசீப் கிட்டே இருந்து சிவாஜி வெற்றி பெற்று ஜெயித்த கோட்டை. அங்கேயும் அவருடைய அந்த இஸ்லாமிய வெறுப்பை காட்டுவதற்காக பார்த்தியா நான் அவுரங்கசீப் இருந்து ஜெயித்த கோட்டையில் உட்காந்து தியானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் முடியும் போது இதே மாதிரி 2014 பண்ணார். 2019 பார்த்தீங்கன்னா கேதார்நாத்தில் போய் அங்கே ஒரு குகையில் ஏசி ஈசி எல்லாம் செட் பண்ணி அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணுறேன் அப்படின்னாரு. இப்போ கூட இந்த எலெக்ஷன்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே போய் ஒரு கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு நான் போய் துவாரகையை கண்டுபிடிச்சிட்டேன், அங்கே போய் மயிலை வச்சு மயில் இறகை வைத்து பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ கடைசியாக வந்து எங்கே வந்திருக்கிறாரு? விவேகானந்தர் பாறைக்கு. எதுக்காக வந்திருக்கிறாரு? இப்போ 1ஆம் தேதி வெஸ்ட் பெங்காலில் ஒரு 11 தொகுதியில் கடைசி கட்ட எலெக்ஷன் நடக்குது. இவர் இப்போ என்ன சொல்கிறாரு? என் பேரும் நரேந்திரன் தான், விவேகானந்தர் பேரும் நரேந்திரன் தான், அவர் மாதிரியே அந்த பாறையிலே போய் நான் தியானம் பண்ணுறேன் பாருங்கள், உங்களுக்காக விவேகானந்தர் மாதிரி நானே நிற்கிறேன். இன்னும் சொன்னால் அடுத்தால இப்போ பேட்டி கொடுத்தாலும் கொடுப்பார், நான் தான் விவேகானந்தர்னு சொல்ல பேட்டியை கூட கொடுக்கலாம். ஏற்கனவே நான் தான் கடவுள்னே சொல்லிட்டாரு, சாரி கடவுளோட தூதுவன் அப்படின்னாரு. இப்போ இது இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, விவேகானந்தர் முதல்ல அந்த பாறையில் போய் தவம் பண்ணாரா இல்லையான்லாம் யாருக்கும் தெரியாது. அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது, எந்த சாட்சியும் கிடையாது. இது இந்த RSS குரூப்பும் ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்தவர்களும் சேர்ந்துக்கிட்டு கிளப்பி விட்ட ஒரு புருடா அது. அதை வந்து நேரு வந்து கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கிட்டு சரி போங்க அப்படின்னு சொல்லி பக்தவச்சலம் முதலமைச்சராக இருந்த காலத்தில் கட்டிக்கிங்கன்னு சொல்லி அனுமதி கொடுத்துட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து அங்கே வந்து காந்திக்கு நினைவு மண்டபம் கட்டுறாங்க கன்னியாகுமரியில். அதாவது காந்தியார் தேசப்பிதா, அதனால் அவருக்கு ஒரு நாட்டின் எல்லையில் ஒரு நினைவு சின்னம் இருக்கட்டும் அப்படின்னு அங்கே போய் கட்டுறாங்க. இப்போ இவங்கெல்லாம் போய் சேர்ந்து ஒரு கதையை சொல்லி, விவேகானந்தர் இங்கே வந்தார், அங்கேருந்து நீச்சல் அடிச்சே அவர் போனார், நீச்சல் அடிச்சே போய் அங்கேருந்து தவம் பண்ணிட்டு வந்தார் அப்படி இப்படின்னு இவங்க ஒரு பொருளை, இவங்க ஒரு கதையை கிளப்பி விட்டாங்க. அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஒருவேளை போனாலும் போயிருக்கலாம், இல்லை அவர் போகாமையும் இருந்திருக்கலாம். அவர் போனார்னா அதுக்கு ஒரு ஆதாரம்னு ஒன்று காமிச்சு கேட்டிருந்தா பரவாயில்ல. இல்லை அப்படி தான் சொல்கிறாங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்னு சொல்லியே இவங்க கட்டி வச்சுட்டாங்க. அதுவே ஒரு ஏமாத்து வேலை. ரெண்டாவது இப்போ இவர் வந்து பெரிய லெவலில் ஏமாத்து வேலை. இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரின்றது ஒரு சின்ன நகரம், ரொம்ப பெரிய சிட்டிலாம் கிடையாது, ஒரு சின்ன நகரம் அது. கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் நம்ம அசோக் நகர், KK நகர் ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா எவ்வளோ சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் தான் இருக்கும் அது மொத்த ஊரே. அந்த ஊரில் பார்த்தா வேறு தொழில்கள்லாம் ஒன்றும் பெருசாலாம் எதுவும் கிடையாது. நாகர்கோவில்லையாவது கொஞ்சம் வேறு சில தொழில்கள்லாம் இருக்குது, கன்னியாகுமரியில் அதுவும் கிடையாது. அந்த நகரத்தின் முக்கிய வருமானமே அங்கே வரக்கூடிய டூரிஸ்ட்டை வச்சு தான். சரியா? இப்போ இவர் அந்த டூரிஸ்ட்டை வச்சு வருமானம், இல்லைன்னா மீன்பிடி தொழிலில் இருக்கிறவங்களோட வருமானம். கன்னியாகுமரியோட ஸ்பெஷல் என்னென்னா, நீங்கள் அந்த கோயில் பக்கத்தில் போய் நின்னீங்கன்னா காலையில் சன்ரைஸ் பார்க்கலாம். அதே போல் அந்த ஊரோட இன்னொரு ஏரியா இருக்குது, அது வந்து கோவளம்னு அதுக்கு பேர் சொல்லுவாங்க. அது வந்து ஆக்சுவலாக கேரளாவில் இருக்க கோவளம் இல்லை, இது சின்னதாக அந்த ஏரியாவுக்கு கோவளம்னு சொல்லுவாங்க.
இன்னொரு கோவளம் இருக்கு.
அந்த இடத்துக்கு போனீங்கன்னா சன்செட்டையும் பார்க்கலாம். அப்போ ஒரு ஊரில் வந்து சன்ரைஸ் சன்செட் ரெண்டுத்தையுமே பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய கடற்கரையை கொண்ட ஒரு நகரம், அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு.
ஒரு ஊர்.
அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களின் முக்கிய தொழில் என்ன, முக்கிய வருமானம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வர டூரிஸ்ட்டை வச்சு தான் அங்கே இருக்கக்கூடிய கடைகளில் விற்கக்கூடிய பொருட்கள், உணவுப் பொருட்கள், சாப்பாடு, ஹோட்டலு எல்லாமே. இப்போ இவர் வராருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நாகர்கோவில் எல்லையை தாண்டி யாருமே உள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ மொத்தமாக கன்னியாகுமரி வந்து டோட்டலாக பிளாக் அவுட்டு, யாரும் கன்னியாகுமரிக்கு உள்ளே போக முடியாது. அப்போ இந்த 3 நாட்களும் அந்த வியாபாரிகள் எல்லாருக்கும் தொழில் போச்சு. இதை தாண்டி யோசிச்சு பாருங்கள், எத்தனை குழந்தைங்க எல்லாம் லீவு வந்து முடிய போகிற நேரம், மே மாதம் இப்போ லீவ் முடிய போகுது. ஜூன் 1ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி ஸ்கூல்ஸ் திறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த எத்தனை குழந்தைங்க ஆசையாக காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க அவங்க பெற்றோரோட, நம்ம கன்னியாகுமரிக்கு டூர் போகலாம், அப்பா கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னார், ஜாலி ஜாலின்னு எல்லாம் பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இந்த 3 நாளும் யாரும் உள்ளே வரக்கூடாது. அப்போ ஆயிரக்கணக்கான அந்த குழந்தைங்களும் ஏமாந்துருக்கும். அப்போ இந்த ஒரு ஆள் அடிக்கிற கூத்தில் எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு பாருங்கள். அரசு எந்திரத்தை சார்ந்து சுமார் 10,000க்கும் மேற்பட்ட காவலர்கள், அதிகாரிகள், எக்ஸட்ரா எக்ஸட்ரா அவங்கெல்லாம். நேவியில் வந்து இன்னும் ஜாஸ்தி. ஏன்னா ஒரு கப்பல்னாலே அந்த கப்பலில் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் இருப்பாங்க. 6 கப்பல் கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் கோஸ்ட் கார்டு, அப்புறம் அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தோட மொத்த ஆப்ரேஷன்ஸும் ஸ்டாண்ட் ஸ்டில்லுக்கு வந்துச்சு. மீனவர்கள் கடலில் போய் மீன் பிடிக்கக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ இந்த 3 நாள் அங்கே மீன் பிடிக்கிற தொழிலும் கிடையாது. அப்போ எல்லாரோட வாழ்வாதாரத்தையும் அழிச்சிட்டு இந்த ஒரு ஆள் பண்ணிகிட்டு இருக்க பைத்தியக்காரத்தனத்தால். இது எல்லாத்தையும் தாண்டி யோசிச்சு பாருங்க, குழந்தைங்க அவங்க எவ்வளோ ஆவலுடன் காத்துட்டு இருந்திருப்பாங்க. நாம் நாளை கழிச்சு கிளம்புறோம் கிளம்புறோம் கிளம்புறோன்னு ஒரு வாரமாக பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அங்கே போகவே முடியாது. போகவே முடியாதுன்றதை தாண்டி இன்னொரு பெரிய கடுப்பு என்னாகும், கன்னியாகுமரி கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டும் போல, அதுக்கு பதிலாக மறுநாள் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டாங்க அப்படின்னு இன்னும் எரிச்சல் ஆகும் பிள்ளைங்களாம். அப்போது இந்த செத்தும் கெடுத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த மோடி வந்து கடைசியாக வீட்டுக்கு போகிற நேரத்துலையும் இருக்கிற எல்லாரையும் டார்ச்சர் பண்ணிட்டு தான் போவேன்ட்டு உட்காந்துருக்கிறார்.
சார், இப்போ 400 இடத்துல வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப எக்ஸிட் போல்லாம் வந்ததுக்கு அப்புறமா பின்தங்கி இருக்காங்க. இருந்தாலுமே பிஜேபி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் ஆணித்தரமா நம்பக்கூடியவங்க இருக்காங்க.
அதெல்லாம் வராதுமா. ஏன்னா இது வந்து அவங்க 400 சீட்டு வருவேன்னு சொல்கிறதே முதல்ல பொய். ஏன்னா அவங்க போட்டி போடுறதே 420 சீட்டில் தான். 420 சீட்டில் போட்டி போட்டு 400 சீட் ஜெயிச்சிருவாங்களாமா? ஒரு கேள்வி. இப்போது சவுத்தில் எடுத்தோம்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா அண்டு பாண்டிச்சேரியும் சேர்த்துங்க. இந்த 5 மாநிலங்களில் இருக்கக்கூடிய டோட்டல் சீட்டோட எண்ணிக்கை வந்து 147. ரவுண்டாக வந்து 150ன்னு வச்சுக்கிங்க. இந்த 150 சீட்டில் ஒரு சீட்டு கூட பிஜேபி வராது சவுத்தில். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த 420ல் 150 கழிச்சிருங்க. கழிச்சிங்கன்னா மிச்சம் எவ்வளோ இருக்குது? அங்கே ஒரு 100, இங்கே ஒரு 50, 270. மிச்சம் அவங்க போட்டி போடுற தொகுதியே 270 தான். இந்த 270 தொகுதியில் ஒரிசாவில் வராது, பஞ்சாபில் வராது, ஹரியானாவில் வராது, ஹிமாச்சல் பிரதேஷில் வராது, உத்தரப்பிரதேசில் வராது, ஐ மீன் வெஸ்ட் பெங்கால்லையும் வராது. இந்த 5 ஸ்டேட்டுக்கும் சேர்த்து இன்னொரு 100 சீட்டை கழிச்சிருங்க. மிச்சம் இருக்கிறது இவங்க போட்டி போடுற தொகுதின்னு எடுத்திங்கன்னா ஒரு 160 தொகுதி தான் இவங்களுக்கு வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதியே. அதுலேயும் எல்லா சீட்லேயும் ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் ஒரு பாதி சீட்டு ஜெயிச்சாங்கன்னா 80 சீட்டு வருவாங்க. அதை தாண்டி இவங்களால வர முடியாது. ஆனால் இதை மறைப்பதற்காக இவங்க திரும்ப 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 ஒரு கட்டமைக்கிறாங்க. நான் மறுபடியும் சொல்லக்கூடியது, நம்ம பார்வையாளர்கள் வேணால் குறித்து வச்சுக்க சொல்லுங்கள், இரட்டை இலக்கத்தை தாண்டி பிஜேபி ஜெயிச்சதுன்னா ஒரு பெரிய அதிசயம். 90 சீட்டு தாண்ட மாட்டாங்க,
சார், அப்போ இப்போ இவங்க தோத்துட்டாங்க அப்படின்னா மோடி அவர்கள் வந்து இந்த தோல்வியை ஒப்புக்கொள்வாரா? ஏன்னா இவர் தோத்துட்டாருன்னா கலவரம்லாம் வெடிக்கும், இவர் அவ்வளவு சீக்கிரம் வந்து தோல்வியை வந்து ஒத்துக்கொள்ள மாட்டாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்கு. ஸோ அப்போ கலவரம் வெடிக்குமா?
கண்டிப்பாக வெடிக்கும். வட இந்தியாவில் இவர் வந்து அவ்வளோ சீக்கிரத்துலலாம் பதவி விட்டு போகிற இடத்துக்கெல்லாம் போக மாட்டார். ஏன்னா பண்ணி வச்சிருக்கிற கூத்து புறம் அவ்வளோ கூத்தடிச்சு வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு கேஸ்லேயும் உள்ளே வச்சாங்கன்னா அவர் சாவர வரை ஜெயிலில் தான் இருக்கணும். அவ்வளோ ஊழல் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு, பண்ணி வச்சு முடிச்சிருக்கிறாரு. வட இந்தியாவில் முழுக்க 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 மக்கள் பூரா கொதித்து போயிருக்காங்க. இதை வந்து நாம் வந்து அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் போனாங்கன்னா அங்கே வரக்கூடிய கூட்டங்கள் வந்து அவ்வளோ கூட்டம் கூடுது. மோடியோ அமித்ஷாவோ போனால் ஆளே வரமாட்டேங்குது. ரெண்டாவது பிரியங்கா காந்தி போனாங்கன்னாலும் அதுக்கு மேலே கூட்டம் வருது. ஸோ வட மாநிலங்கள்லேயும் இவர்களது தோல்வி உறுதி செய்யப்பட்ட ஒன்று தான். சும்மா குத்துமதிப்பாக நம்ம கணக்கு போட்டாலே 80 சீட்டு தான் வருது அவங்களுக்கு. இதில் 400 சீட் எங்கேருந்து வர போகிறாங்க?
சார், இப்போ பிரச்சாரம் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியுமே இவர் மௌன பிரச்சாரம் பண்றாங்க. சோ இது தேர்தல் விதிகளுக்கு மீறின ஒரு செயல் தான். ஆனாலுமே தேர்தல் ஆணையம் வந்து இதை பெருசா எந்த அளவுலையும் கண்டிக்கல. இது இந்த செயல் மட்டும் இல்லாம பல செயல்களுக்கு அப்படிதான் இருக்காங்க. சோ தேர்தல் ஆணையம் ஏன் இப்படி இருக்கு?
தேர்தல் ஆணையம் முதல்ல அவங்களே அதிகாரிகள்லாம் இருக்காங்களானே ஒரு டவுட்டாக இருக்குது. 3 தேர்தல் ஆணையர்கள் இருக்காங்க, ஒருத்தருமே இதுவரை எங்கேயுமே ப்ரெஸ் மீட்டே கொடுக்கவே இல்லை. வழக்கமாக தேர்தல் நடக்கும்போது ஒவ்வொரு ரவுண்டு தேர்தல் முடிஞ்சோடனே தேர்தல் ஆணையர்கள் தான் பத்திரிகையாளர்களை சந்திப்பாங்க, சந்தித்து விவரங்களை பூரா சொல்லுவாங்க. இவங்க வர்றதும் இல்லை, எங்கே இருக்காங்கன்னே தெரியலன்ற மாதிரி, இல்லை யாரும் கடத்திட்டு போயிட்டாங்களான்னு கூட டவுட்டாக இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இவங்க வந்து வாய்மூடி மௌனிகளாக எங்கே யார் கண்ணிலையும் படாமல் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. எந்த தகவல் கேட்டாலும் கொடுக்க மாட்றாங்க. 6ஆம் கட்ட தேர்தல் முடிஞ்சு ஒரு வாரம் கிட்ட ஆக போகுது, இன்னும் அந்த டேட்டாவை ரிலீஸ் பண்ணவே இல்லை. 25ஆம் தேதி நடந்ததுன்னு நினைக்கிறேன் 6ஆம் கட்ட தேர்தல். இன்றைக்கி தேதி 31, ஆல்மோஸ்ட் 7 டேஸ் ஆகிடுச்சு. இன்னும் அந்த டேட்டாவும் ரிலீஸ் பண்ணல. அடுத்தால இப்போ 1ஆம் தேதி தேர்தல் வரப்போகுது நாளைக்கு. அது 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 முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க ரிலீஸ் பண்ணாலும் ஒன்று தான், பண்ணலனாலும் ஒன்று தான். ஏன்னா அதுலேருந்து 2, 3, 4 4ஆம் தேதி கவுண்டிங்கே வந்துட போகுது. ஆனாலும் இவர்கள் கலவரத்தில் ஈடுபடுவதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. மக்கள் தான் வீதியில் இறங்கி போராட வேண்டும். மக்கள் வீதியில் இறங்கி போராடினால்தான் இதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். இல்லைன்னா இவங்க வந்து டெல்லியில் ஏதாவது பெரிய கலவரத்தை உருவாக்குவாங்க, நான் 10 முஸ்லீம்ஸை அடித்து கொல்லுவாங்க. இது மாதிரி விஷயங்களெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் தான். ஏன்னா இதே மாதிரி ட்ரம்ப் ஏற்கனவே பண்ணியிருக்காரு. 2020 தேர்தலில் அவர் தோத்தப்போ போகமாட்டேன்ட்டார். அது இப்போ அதுக்கப்புறம் பெரிய கலவரம்லாம் ஆகி ஆர்மிலாம் வந்து அதுக்கப்புறம் தான் அதை சரி செய்ய முடிஞ்சது. அதை போன்ற ஒரு விஷயம் இங்கேயும் நடக்க வாய்ப்பு இருக்குது.
சரி, இப்போ ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுக்கு அப்புறமா தமிழகத்துல என்னென்ன தேர்தல் மாற்றங்கள் நடக்கும்? ஏன்னா உதயநிதி அவர்கள் தான் வந்து துணை முதலமைச்சரா மாற போறாங்க அப்படிலாம் சொல்றாங்க. சோ இந்த மாதிரியான மாற்றங்கள் என்னென்ன நடக்கும்?
அது நம்ம எதுவும் சரியாக அறுதிட்டு சொல்ல முடியாது. ஒரு வாய்ப்பாக பார்த்தோம்னா ஸ்டாலினே கூட அடுத்த பிரதமராக வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய மொத்த தொகுதிகளின் எண்ணிக்கை பார்த்தோம்னா 320. ஒருவேளை பாதிக்கு மேலே ஜெயிச்சாங்கன்னா கூட 160 சீட் தான் வரும். 273 சீட்டு இல்லாமல் காங்கிரஸ் வந்து ராகுலை பிரதமராக உட்கார வைக்க மாட்டாங்க. ஏன்னா ராகுல் உட்கார்றதா இருந்தால் அது ஒரு நல்ல ஸ்டேபிள் கவர்மெண்ட்டாக இருந்தால் தான் உட்கார வைப்பாங்க. இன்னொருத்த கூட்டணியோட சேர்ந்து தான் ஆட்சி செய்யணும் அப்படின்றப்ப அந்த கூட்டணி கட்சிக்காரன் எப்போ வேணால் பிச்சுட்டு போவான்ற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து சரியாக வராதுன்றதுனால காங்கிரஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க தேர்தலில் பிரதமர் வேட்பாளராக நிற்காம மேபி வேணால் கார்கேயை நிப்பாட்டலாம், இல்லைன்னா நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் நீங்கள் ஆட்சி அமைங்கன்னு சொல்லி தங்கள் கூட்டணியில் இருக்க வேறு ஏதாவது ஒரு கட்சியை கூட சொல்லலாம். அப்படி பார்க்க போனோம்னா மம்தா பானர்ஜி வந்து கூட்டணியிலேயே நான் இல்லை, நான் வெளியே இருந்தால் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்க அடுத்த பிரதமர் வேட்பாளராக வரமாட்டாங்க. கெஜ்ரிவால் வந்து அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், நான் பிரதமர் வேட்பாளர் கிடையாது அப்படின்னே சொல்லி அவரே அறிவிச்சிட்டார். அகிலேஷ் யாதவ் எடுத்தோம்னா அவர் இப்போ தான் வந்து ஊபியை வந்து அவரோட கண்ட்ரோலுக்கு கெயின் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு அந்த வேலையே பெரிய வேலை இருக்கும்போது அவர் வரமாட்டார். அப்புறம் பார்த்தோம்னா தேஜஸ்வி யாதவ் இருக்கிறார் பீகாரில். அவர் வருவாரான்னு பார்த்தா அவருக்கும் அதே பிரச்சனை தான். பீகாரை நிதிஷ்குமார்கிட்டேருந்து மீட்கக்கூடிய வேறு பெரிய வேலை இருக்குது அவருக்கு. அதனால் அவரும் மாநிலத்தை விட்டுட்டு போக முடியாது. இப்போ வேறு யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வேறு யாருமே இல்லை. சரத்பவார் இருக்கார். சரத்பவார் மகாராஷ்டிராவில் இருக்காருனால அவர் ரொம்ப வயசானவர். அவருக்கு வயசே 85 வயசுக்கு மேலே ஆகிப்போச்சு. 85 வயசு ஆக போகுது இப்போது. 1940ல் பிறந்தவர் அவர். கிட்டத்தட்ட 85 வயசு ஆகிப்போச்சு. இந்த வயசான காலத்தில் அவர் அவ்வளோ பெரிய பொறுப்புகள்லாம் வரமாட்டார். ஏன்னா அவங்களுக்கு உடல்நிலை வந்து அதுக்கு அலோவ் பண்ணாது. ஒரு பிரதமர் வேலைன்றது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வேலை. அப்போ அதெல்லாம் செய்ய முடியாது. அப்போ அவங்க இப்போ எல்லாரையும் இவங்க கழிச்சிட்டு மிச்சம் இருக்கிறது யார்? ஸ்டாலின் மட்டும்தான் இருக்கார். அப்போது இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவங்க ஸ்டாலினுக்கும் அதாவது திமுகவுக்கும் காங்கிரஸுக்குமான கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கும் உள்ள உறவுன்றது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டானது. என்னென்னா இவங்க எல்லாரும் தேர்தலுக்கு அப்புறமா கூட்டணிக்கு வந்தவங்க. ஆனால் திமுகவும் காங்கிரஸும் ப்ரீ போல் அலையன்ஸ். இந்த 2024 எலெக்ஷன் அறிவிப்பதற்கு முன்பாகவே அவங்க அலையன்ஸில் இருக்கிறாங்க. அப்போ ஒரு கூட்டணி கட்சி ஆட்சியாக கொண்டு வர்றதாக இருந்தால் வழக்கமான மரபு வந்து ப்ரீ போல் அலையன்ஸில் இருக்கிற கட்சியை தான் கொண்டு வருவாங்க. ஸோ அந்த கோணத்தில் பார்த்தாலும் ஸ்டாலின் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஸ்டாலின் ஏற்றுப்பாரான்றதுல ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. ஏன்னா இப்போ நான் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய டெல்லியில் கூட்டம் நடக்குது. எல்லா தலைவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் டெல்லியில் கூடுறாங்க. இவர் போகலை. நேற்று அதாவது 30ஆம் தேதி வரை அவர் போகிறதா தான் இருந்தது. 31ஆம் தேதி மத்தியத்துக்கு மேலே அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியே வந்திருக்கு. அந்த கூட்டணி அந்த கூட்டத்துக்கு என்னால் போக முடியாது, வேறு யாரையாவது தான் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்த கேள்வி என்னென்னா, அப்படியே ஒரு ஆஃபர் வந்தாலும் இவர் போவாரா போக மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அரசியலில் எது வேணால் நடக்கலாம், எப்படி வேணால் நடக்கலாம். அது நடக்கும்போது தான் நம்ம பார்க்க முடியும்.
சார், இப்போ உங்க கருத்துப்படி இந்தியா கூட்டணியே வெற்றி பெற்றனாலும் வச்சுக்கோங்க சார், வெற்றி பெறுதுன்னே வச்சுக்கோங்க. ஆனா பாஜகல அவங்க முக்கியமான துறைகள்ல பாஜகவோட பாஜகவோட ஆட்கள் தான் இருப்பாங்க. அப்போ இந்தியா கூட்டணியால முழுமையா ஆட்சி செய்ய முடியுமா?
அது ஆட்சிக்கு வந்தவொடனே அதிகாரிகளை மாற்றிடுவாங்க, அவ்வளோதான். அது ரொம்ப சிம்பிளான விஷயம். இதை வந்து ஏற்கனவே இவர் ராகுல் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கார். பார்லிமெண்ட்டில் இருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த சீஃப் செக்ரட்டரிஸாக இருக்கிற ஆட்களில் 92 பேரில் 87 பேர் பார்ப்பனர்கள் தான் இருக்கிறாங்க, மிச்சம் ஒரு 5-6 பேர் தான் வேறு ஆட்கள் இருக்கிறாங்க. இதை இந்த நிலையை மாற்ற வேண்டும் அப்படின்னு அவர் ஏற்கனவே பேசியிருக்கிறார். ஸோ வந்தால் முதல் வேலையாக இந்த துறை செயலாளர்கள் எல்லாருமே மாற்றப்படுவாங்க. எல்லா லெவல்லையும் அதிகாரிகள் ரீஷஃபிள் நடக்கும். அப்படி நடக்கும்போது தான் அதுக்கேற்ற அவங்களுக்கு ஏற்ற ஒரு பியூரோக்ரஸி உருவாகும்.
சார், இன்றைக்கு பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.